kovai மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு பகுதியில் நான்கு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் கம்பாலப்பட்டி கூட்டு குடிநீர் அபிவிருத்தி பணிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஆழியாறு அணையிலிருந்து கம்பாலப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் ஐந்து ஊராட்சிகள் மற்றும் இரண்டு பேரூராட்சிகளுக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் குடிநீர் விநியோகம் நடைபெற்று வருகிறது. ஆனால் பல இடங்களில் குழாய்கள் பழுதடைந்து குடிநீர் வழங்கலில் சிக்கல் ஏற்பட்டதால் மக்களின் நீண்ட நாள் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் இந்த அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இப்பணிகள் கம்பாலப்பட்டி, ஜல்லிப்பட்டி, எஸ் நல்லூர், காரியாஞ்செட்டிப்பாளையம், சின்னப்பாளையம் ஊராட்சிகள் மற்றும் கோட்டூர், சமத்தூர் பேரூராட்சிகள் ஆகிய பகுதிகளுக்கு பயனளிக்கும் வகையில் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆழியார் நீரூற்று நிலையத்தில் நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வர சுவாமி, kovai மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் மற்றும் ஒன்றிய செயலாளர் டி யுவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தனர். முன்னதாக ஆழியார் அணை பகுதிக்கு சென்ற அமைச்சர் மு பெ சாமிநாதன் அணையின் ஜீரோ பாயிண்ட் வரை சென்று தொலைநோக்கு கருவி மூலம் அணையின் அழகிய காட்சியை ரசித்ததோடு அங்குள்ள நீரை சுவைத்தும் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து ஆழியார் அணை கட்டுமான பணியின் போது உயிரிழந்த தொழிலாளர்களுக்காக கட்டப்பட்டுள்ள நினைவு மண்டபத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.